வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி காப்பலிங்கம்பட்டியைச் சேர்ந்தவர் கூலி தொழிலாளி முருகன், வயது 50. அதே ஊரைச் சேர்ந்த இவரது உறவினர் மந்திரம், வயது 40. இருவரும் நேற்றிரவு தளவாய்புரம் டாஸ்மாக் பாரில் மது அருந்திக் கொண்டிருந்தனர். இவர்களது உறவினர் கோமு, வயது 55. குடும்ப பிரச்சனையால் மனைவியை விட்டு பிரிந்தார். முருகன், மந்திரம் ஆகியோர் கஸ்டடியில் மனைவி இருப்பதாக கோமு சந்தேகமடைந்தார். நேற்றிரவு முருகன், மந்திரம் ஆகியோர் டாஸ்மாக் பாரில் மது அருந்துவதை கோமு பார்த்தார். தனது மனைவியை தன்னிடம் ஒப்படைக்கும்படி தகராறில் ஈடுபட்டார். இதனால் இருதரப்புக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த கோமு தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து முருகன், மந்திரத்தை சரமாரியாக வெட்டிவிட்டு எஸ்கேப் ஆனார். இரத்த வெள்ளத்தில் சாய்ந்த இருவரையும் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். இருவரையும் பரிசோதித்த டாக்டர் ஏற்கனவே முருகன் இறந்துவிட்டதாக கூறினர். சிகிச்சை பலனின்றி மந்திரமும் இறந்தார். தலைமறைவான கோமுவை கயத்தாறு போலீசார் தேடி வருகின்றனர். கோமு ஏற்கனவே ஒரு கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை அனுபவித்துவிட்டு வெளியே வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டார். சென்னை கோட்டைக்கு சென்ற அவர் இன்று தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார். ராஜினாமா கடிதத்தை சபாநாயகர் அப்பாவுவிடம் வழங்கினார். அதை அவர் ஏற்றுக்கொண்டார். செங்கோட்டையன் தவெக கட்சியில் இணைய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே புதுப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் பொன்னுசாமி. அவரது மனைவி பச்சையம்மாள், வயது 70. ஓய்வு பெற்ற தாலுகா உதவியாளர். நேற்றிரவு 7 மணியளவில் தனது 14 வயது பேரன் பாலாவுடன் பச்சையம்மாள் வீட்டில் சமையல் செய்து கொண்டிருந்தார். அப்போது திடீரென ஃப்ரிட்ஜ் வெடித்து சிதறியது. மளமளவென தீப்பற்றி எரிய துவங்கியது. சுதாரித்த பச்சையம்மாள் உடனடியாக பேரனுடன் வீட்டை விட்டு வெளியேறினார். இதனால் பச்சையம்மாள் மற்றும் பேரன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். ஆத்தூர் தீயணைப்பு நிலைய அலுவலர் அசோகன் தலைமையிலான வீரர்கள் ஸ்பாட்டுக்கு விரைந்தனர். சுமார் 1 மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்தனர். இந்த விபத்தில் சமையல் பாத்திரங்கள், மளிகை பொருட்கள் உள்ளிட்ட 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமானது. இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. எலக்ட்ரானிக் ஷார்ட் சர்க்கியூட் பிரச்சினையால் ஃப்ரிட்ஜ் வெடித்திருக்கலாம் என சொல்லப்படுகிறது. போலீசார் விசாரிக்கின்றனர்.